Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆனி மாத தமிழ் மாத பலன். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த ஆனி மாசம் எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்குது பொதுவா பாருங்க. இந்த மாசத்துல ஒரு முக்கியமான விஷயங்க, இந்த மாசத்துல ஆனி மாசங்கிறது உபய மாதம்னு சொல்லுவாங்க. பொதுவா இந்த மாசத்துல வாஸ்து நாள் எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஒன்லி திருமணம் மட்டும்தான் இந்த ஆனி மாசம். வாஸ்து நாள் இந்த பூமி பூஜை போடுறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்றதெல்லாம் இந்த மாசத்துல தவிர்க்கக்கூடிய மாதம் இந்த மாதம். பொதுவா திருமணத்துக்கு உகந்த மாதம். நல்லா பாருங்க, குருவும் சூரியன் இணைஞ்சு கால புருஷனுக்கு மூணாம் வீட்டுல இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை பேஸ் பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அறிவுக்கு உகந்த மாதங்க. இந்த மிதுனத்துல சூரியன் வரும்போது அக்கௌண்ட்ஸ், கணக்கு வழக்குத்துறை, ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாம் பாருங்க, பட்டைய கிளப்புவாங்க பாருங்க. அப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்துல வரக்கூடிய விசேஷம் பாத்தீங்கன்னா, முதல் விசேஷம் 2ஆம் தேதி, ஆனி மாசம் 2ஆம் தேதி பாருங்க, சூப்பர் விசேஷம், நல்ல ஒரு முகூர்த்தம், திருமணத்துக்கு உகந்த முகூர்த்தம். அது 13ஆம் தேதி வளர்பிறை முகூர்த்தம், நல்ல முகூர்த்தம். அதுவும் அடுத்துக்கப்புறம் 18ஆம் தேதி இதை விட சூப்பர் முகூர்த்தம், புதன்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து 23ஆம் தேதி திங்கக்கிழமை சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி தேய்பிறை முகூர்த்தம், அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருது. 30ஆம் தேதி திங்கக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம் வருது. அது பார்த்தா 32ஆம் தேதி ஒரு தேய்பிறை முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய முகூர்த்தங்கள். மற்றபடி பார்த்தா மொஹரம் பண்டிகை, முஸ்லிம்க்கு உகந்த பண்டிகை இந்த மாசத்துல 22ஆம் தேதி ஆனி மாசம் வருது. பார்த்துங்க, எல்லாருமே முஸ்லிம்களுக்கு ஒரு நல்வாழ்த்துக்கள். அடுத்து பாருங்க, 18ஆம் தேதி உத்திர தரிசனம் சொல்லுவாங்க. இதான் இந்த மாசத்துடைய நிகழ்வுகள். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த ஆனி மாசம் 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை பார்க்க போறீங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலா ராசி. எப்போதுமே சரி துலா ராசிக்காரங்க பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம் பயங்கரமா இருக்கும்.
இந்த ராசியில பிறந்தா நல்லா உழைப்பாங்க. இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. இந்த துலா ராசியை பொறுத்தவரை கடுமையான உழைப்பாளிகள், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க துலா ராசிக்காரங்க. யார் எது பெருசா பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை துளாராசி என்பர்கிட்ட அதிகமா இருக்கும். லட்சியவாதின்னு சொல்லுவாங்க உங்களை எப்போதுமே துளாராசிக்காரங்களை. என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இப்போ நீங்க ஒரு வேலை கொடுக்குறீங்கன்னா அந்த வேலையை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. இதுதான் இந்த துலாத்துடைய சிம்பிள். எதையுமே நீதிக்கோலை கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? எப்போதையுமே நேர்மையான வழி, ஒரு கடமை கண்ணியம் கட்டுப்பாடான வழி, நல்ல ஒரு ஒழுக்கமான குணம் எல்லாமே பாருங்க துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். துலா லக்கணமா இருந்தாலும் சரி, துலா ராசியா இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன், தயவு செய்து இந்த ஆனி மாத பலன் பார்க்குறீங்கன்னா உங்க ஜாதகத்துல இந்த மாசத்துல இந்த மாதத்தில் எதுவும் கிரகங்கள் மாறுதா, அதாவது திசாபுத்தின்னு சொல்லுவாங்க. முதல்ல இந்த 3 நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. சித்திரை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதத்துல இருந்து பிறந்திருப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் 3ஆம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. இதுல பிறந்தவங்க எல்லாத்துக்கும் பாருங்க, ஒரே மாதிரி உங்க ஜாதகத்துல திசாபுத்தி நடக்கும் பார்த்தா கண்டிப்பா நடக்கவே நடக்காது. திசாபுத்தி ஒரே மாதிரி நடக்காது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசாபுத்தி நடக்கும். அதை பார்த்துட்டு நீங்க பலன் நடத்தினா கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்போ உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், புது பொருள் புது பொருள் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதுதான். உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருதுங்க, இந்த வருஷத்துக்குள்ள இந்த விஷயம் நடக்க போது பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் திசாபுத்தியை பார்த்துட்டு பலனுங்க கரெக்டான ஒரு பலன் பார்க்கலாம். கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனாக கொடுக்குங்க. கிரகம் இப்ப பார்க்கும்போது பாருங்க, ஒரு ராசியில இருந்து 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காருங்க கும்ப ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார், அதுவும் மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க ரிஷப ராசியில. அடுத்து 9ஆம் இடத்துல சூரிய பகவானும் குரு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க மிதுன ராசியில. 10ஆம் இடத்துல புதன் பகவான் கேந்திரத்தை யோகத்துல இருக்காரு. அடுத்து 11ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும் சேர்ந்து இருக்கு. இதுல 2 கிரக பேச்சு இந்த மாசத்துல வருது. சுக்கிர பகவான் 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் 8ஆம் பாதத்துக்கு வர்றாரு. அது முறை ஆனி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு. அது முறை உங்களுக்கு 7ஆம் இடத்துல உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதிக்கு அப்புறம், ஆனி மாசம் 8ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த புதன் பகவான் வந்து ஸ்ட்ரெயிட்டா 10ஆம் இடத்துல பலமாகிறார். நல்லா பாருங்க, சூரியன் குரு 9ஆம் இடத்துல. உங்க ராசியில குரு பார்க்கிறாரு, சூரியன் வந்து வெற்றி ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி வரப்போகுது, தோல்விகள் உங்களுக்கு கிடையாது. எப்படி உங்களுக்கு தோல்விகள் இந்த மாசத்துல கிடையாது. ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லாட்டி தான் தோல்வி, இல்லைன்னா வெற்றி தான். நல்ல வேலை இல்லைங்க, கடன் பிரச்சனை நிறைய இருந்தாங்க, கேட்டு பாருங்க. துளாராசிக்கு கடன் இல்லாத ஆளே இல்லை ஃபர்ஸ்ட், வழக்கு பிரச்சனை இல்லாத ஆளே இல்லை ரெண்டு, சகோதரி உறவு இல்லை தாய்மாமர் உள்ள பிரச்சனை இல்லாததே இல்லை. வருமான பொருளாதாரம் ஒரு 6 மாசமா ஜனவரி மாசத்துல இருந்து சுத்துற டவுன் ஆகல கண்டிப்பா நிறைய பேர் ஆயிருக்கும். கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. மனைவி கிட்டேயோ நண்பர்கிட்டோ கூட்டாளிட்டோ பிரச்சனை இல்லாம நீங்க இருக்கவே முடியாது. ஒரு இடத்துல பணத்தை கொடுத்தேன், பெருமண்ட பணத்தை கொடுத்தேன், அந்த பணம் இப்ப கிடைக்குமா கிடைக்காதா, ரொம்ப தடையா மாத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த பணம் வருமா வராதா, அந்த அளவுக்கு ஒரு தடையை பார்த்துட்டாங்க. ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், கூட்டாளி பிரச்சனை இருக்கு, எல்லாமே பாருங்க. இருந்துச்சான்னு கேட்டா ஆமான்னு சொல்லுவாங்க. நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது துலாம். துலாம் வேலை நிரந்தரமா கிடைக்கல, படிப்புகளுக்கு சரியாமையில, அரசாங்க வேலை எழுதுறாங்க, எக்ஸாம் எழுதுறாங்க, ரிசல்ட் இன்னும் சரியா வரல. ஏன்னா அவ்வளவு தடையில இதுக்கு முன்னாடி பார்த்துட்டாங்க துளாராசிக்காரங்க. நான் சொல்லல, ஒரு நிம்மதி இல்லாத தன்மைக்கு தள்ளப்பட்டாங்க துளாராசிக்காரங்க. இனிமே நிம்மதியாக வாழக்கூடிய நேரமும் ஒரு பயங்கரமான ஒரு வெற்றியான நேரமும் உங்க பக்கம் வருது. விட்டுற வேண்டாம் துளாராசிக்காரங்க, தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இப்ப கிடைக்கும் பாருங்க. இப்ப நிறைய பேருக்கு வேலை கிடைக்கலையா, வேலை ஊத்தியத்தை தடை இருக்கா, இப்ப வெளிநாட்டுல வேலை முயற்சி பண்றீங்க, எனக்கு பின்னாடி ப்ரொமோஷன் வாங்கிட்டேன் ஆனா என்னால வாங்க முடியல, இப்ப எடுங்க ப்ரொமோஷனை, சூப்பரா இருக்கு. நம்ம அதிக ஜாதகம் கொடுத்தது துளாராசி. இப்ப வேலை ஊத்தத்துல பெரிய லெவலுக்கு ப்ரொமோஷன் போலாங்க துளாராசியை பொறுத்தவரை. ஏன்னா 6ஆம் வீட்டு அதிபதி யாரு? குரு. சூரியோட சேர்ந்து 11ஆம் வீட்டு லாபஸ்தான அதிபதியோட சேர்ந்துருக்காரு. அப்ப ஏதோ ஒரு லெவலுக்கு போக போறீங்க, பெரிய லெவலுக்கு ப்ரொமோஷன் போக போறீங்க. அந்த குரு உங்க ராசி வேற பாக்குறாரா, அசைக்கவே முடியாது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை யாராலையும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு யோகம் இருக்கு, பாத்துக்கோங்க. பக்காவா இருக்கு. தசாபுத்தி நல்லா இருந்தா கண்டிப்பாக இப்ப வேலை உத்தியோகத்தை ஒரு பெரிய லெவலுக்கு நீங்க போகக்கூடிய தகுதி வரும் உங்களுக்கு. கடன் பிரச்சனை அடைப்பீங்க, தாய்மாமா உறவு நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் நல்லா இருக்கும், வீடு கட்டக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரும் பாருங்க. கட்டி குறை கிடக்கு பார்த்தீங்களா வீடு, அதை மறுபடியும் ஆரம்பிப்பீங்க.
இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளியில போறது, வெளியில சூப்பரா இருக்கும். திருமணத்துல நிறைய தடை இருந்துச்சுங்க அதுக்கு முன்னாடி, இனிமே இருக்காது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கண்டிப்பா தடை இருந்துச்சு, கேளுங்க. ஆமான்னு சொல்லுவாங்க. ஆமா இருந்துச்சு, திருமணத்துல ரொம்ப பிரச்சனை இருந்துச்சு. இனிமே பிரச்சனை இருக்காது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்குடி வரும். கூட்டாளியுடைய பிரச்சனை சரியாகும். அதே மாதிரி பிடிச்ச பின்ன திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். கடன் பிரச்சனை இருக்காது. நீங்க எந்த பேங்க்லாம் போய் துளாராசிகளை லோன் கேளுங்க, இப்போ சேங்ஷன் ஆகும் பாருங்க. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு வீடை விற்று அந்த இடத்த விற்றா எனக்கு இவ்வளவு பணம் வரும், வெயிட் பண்றீங்களா? கண்டிப்பா அதை விற்பீங்க, நல்ல பணத்தை கண்டிப்பா வரும் பாருங்க. இப்போ கடன் வாங்கியாச்சு, நீ வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இதுக்கான நேரம் பர்ஃபெக்டா இருக்கு பாத்துக்கோங்க. கெட்ட பலன் இல்லைங்க, நிறைய நல்ல பலன் அற்புதமா அழகா இருக்குது இந்த நேரத்துல. அதாவது இந்த துளாராசிக்காரர்கள் பக்காவா இருக்கு பாருங்க. லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு வருது. ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க இப்ப எழுதுங்க. உங்க லக்னத்தோட சூரியன் தொடர்பு இருந்தாதான் எழுதணும், மற்றவங்க யாரும் எழுத வேண்டாம். கண்டிப்பா எழுதுங்க, ரிசல்ட் நல்லா இருக்கும். சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதி வருதுங்க. இப்ப real estate business, commission agency, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே பட்டே கிளப்புவாங்க. ஏன்னா நீங்க சொந்த காலில் நிற்கணுங்கிற ஆசை உங்களோட லைஃப்ல இருக்கும். எப்படியாச்சும் நம்ம சொந்த தொழில் பண்ண மாட்டோமா, லைஃப்ல முன்னேற மாட்டோம். ஏன்னா நீங்க எப்போதுமே குடும்பத்து மேல ரொம்ப ராக்கு எடுத்துப்பீங்க எப்போதுமே சரி. பொதுமக்களுடைய தொடர்பா இருக்கட்டும் ரொம்ப விரும்புவீங்க. அதே மாதிரி திருமணத்தில் உள்ள தடைகள் இனிமே நீங்க கவலைப்படுவீங்க. ஏன்னா ரொம்ப பேருக்கு திருமணம் நடக்கவே இல்லை, அப்படி தள்ளி தள்ளி போகுது. குழந்தை பாக்கியமும் திருமணமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க, பர்ஃபெக்டா இருக்கு. அதே மாதிரி அரசாங்க எக்ஸாம் வேலை எழுதுங்க, அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபரும் ஜாதகத்தை இனிமேல் தசாபுத்தியை பார்த்து தொழில் இனிமேல் ஸ்டார்ட் பண்ணிடணும் பாத்துக்குங்க. நல்ல நேரம் வந்துருச்சு. செவ்வாய் 2ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் இடத்துல லாபத்துக்கு போயிட்டார். அப்ப தொழில்ல மிகப்பெரிய லாபத்தை இனிமேதான் உண்டு பண்ணுவார் பாத்துக்கோங்க இந்த ஆனி மாசத்துல. அப்ப டைமிங் பக்கா இருக்கு. நிறைய பேர் லாட்ரி யோகம் வேணுமோ அடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகம் எடுங்க, கண்டிப்பா உண்டு பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில வரும், வெற்றி உங்க பக்கம் தேடி வரும், நீங்க பயப்பட வேண்டாம். பெண்களுக்கு நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். நட்சத்திர பலன், இதுல அவருடைய முதல் நட்சத்திரமே பாருங்களேன், சித்திரை நட்சத்திர பிறந்தவங்க. ரொம்ப கஷ்டத்தை பார்த்துட்டாங்க, ரொம்ப தடைகளை சந்திச்சிட்டாங்க, நிறைய போட்டி போராட்டம் பிரச்சனை இது எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. 6 மாசமா ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க சரியான ஒரு அனுகூலம் இல்லை.
லைஃப்ல எல்லாமே தடை, போட்டி, போராட்டம், பிரச்சனை எல்லாமே பார்த்தாங்க, இனிமேல் பார்க்க மாட்டாங்க. இப்ப வேலை, உத்தியோகம், வீடு, இடம், பூமி, லாபம், வருமானம், கமிஷன் ஏஜென்சி, மெயினாக மருத்துவர்கள், share marketing, real estate business, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. மெயினாக யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் பக்கவா இருக்கும். அதாவது இந்த சித்திரச்சில பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. வண்டி, வாகனம், பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா இருக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க இதுலையுமே பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. லைஃப்ல இப்படிதான் வாழணும், அப்படிதான் வாழணும், இப்படி ஜெயிக்கணும் இப்படிங்கிற மைண்ட் தாட்டு நிறைய இருக்கும். சுவாதீனத்துல பிறந்தவங்க உங்களுடைய பிரம்மாண்டமான கற்பனை நடக்கும் போது பாருங்க. லைஃப்ல ஏதாச்சும் ஒரு விஷயம் ஆசைப்பட்டிருப்பீங்களே, இது நடக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசை கண்டிப்பா சுப செலவு சுபகாரியமா வரும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், வேலை உத்தியோகம் மாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா மாறி இருப்பீங்க. இல்லைன்னா நம்ம மாறக்கூடிய நேரம் வரும் பாருங்க. சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப செம்ம வாழ்க்கை. சுவாதீனத்துல பிறந்தவங்க லைஃப் சூப்பரா இருக்கும். ஆசைப்பட்ட விஷயம் எல்லாமே அற்புதமா அமையும் பாருங்க. டைம்ல எல்லாமே வெற்றியா வருமே, தோல்வியும் உங்களுக்கு கிடையாது. நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் ஒழுக்கமான குணமும் இருக்கும் ராஜா உங்கள்கிட்ட. இனிமே எது வந்தாலும் நீங்க பயப்படாதீங்க, எது வந்தாலும் உங்க பக்கம் வெற்றி தான், இனிமே தோல்வியே கிடையாது. விசாகனத்துல பிறந்தவங்க உங்க பொறுமைக்கேற்ற வெற்றி உங்க பக்கம் வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. நல்ல டைம் இருக்குங்க. ஆனா நல்ல விஷயமா நடக்கும் போது பாருங்க, ஒரு அரசாங்க வேலை, ஒரு தலைமை பொறுப்பு, அரசு மூலம் அனுகூலம், லாபம், வருமானம், பெருங்கொண்ட பணம், இன்கம் எல்லாமே கிடைக்க போது. படிப்பு கல்வியில டாப்பா வர போறீங்க. நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் வாழ்க்கையில இருக்குது, வெற்றாதீங்க. அதாவது இந்த விசாகனத்துல பிறந்தவங்க மட்டும் எல்லாமே வெற்றியை மாறணும்னு உங்களுக்கு தோல்வியே கிடையாது. வாழ்க்கையில என்னென்ன விஷயமும் கண்டிப்பா மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். வரக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆனி மாத பலன் மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.